பில் போட்டுறட்டா சார்?
ஆ, போடுங்க.
முன்னாடி இதெல்லாம் பில் போட்டுரு. எல்லாம் ஒரே கஸ்டமருக்குள்ளது தானே? ஆமா ஆமா, நானே எடுத்துட்டு வரேன். இன்னும் கொஞ்சம் இருக்கு. ஆ, எடுத்துட்டு வாங்க.
இந்தா, இதையும் போட்டுருமா.
ஆ, இருங்கக்கா, போறேன்.
இதுல வச்சிட்டு போட்டா இன்னும் கொஞ்சம் துணி இருக்கு, எடுத்துட்டு வரணும் பாத்துக்க.
ஆ, வச்சுட்டு போங்க. த்ரீ ஷர்ட்ஸ் 400ல மூணு, டாப் ஒன்று 499, ஃப்ராக் ஒன்று 3000 ரூபா மூணுண்ணா. இந்தாப்பா, இதையும் போட்டுரு. ஆ, வேற இருக்காண்ணே? ஆமா, அந்த அக்கா எடுத்துட்டு வராங்க. ஆ, சீக்கிரம் கொண்டு வர சொல்லுங்க. ஆ.
இந்தாப்பா, இதையும் பில் போட்டுரு. இதோட முடிஞ்சுது.
ஆ, அவ்வளவுதானக்கா?
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
என்னே, இவி வந்தாச்சா? வெளியே தான் நிக்காவலாம். இப்பதான் போன் அடிச்சானே.
வந்தாச்சோ? வெளிய போய் பார்த்துட்டு வரியா?
ஆ, சரி, நீ போறேன். என்ன, இதுல ஒரு 8000 ரூபா இருக்கு, இதை கொடுத்துரு.
8000த்துக்கா நீ துணி எடுத்தா?
ஆமாண்ணே, ரெண்டு பிள்ளைகளுக்கு துணி 6000 ரூபா மணி, எனக்குள்ளது 2000 ரூபா.
சரி, கொண்டா, நான் கொடுத்துறேன்.
நான் வெளியே போய் பார்த்துட்டு வரேன்னு.
ஆ, சரிம்மா, போ.
மக்களே, வாங்க.
எப்ப எல்லாம் பில்லு போட்டாவளா?
ஆ, ஆமா விஜயா, போட்டாச்சு. சின்ன பொண்ணுக்குள்ளது எது? சின்ன பொண்ணு ரூபா தந்துட்டு போயிருக்கா பாத்துக்க, 8000 ரூபா. அவ துணியை மட்டும் தனியா ஒரு இதுல வைக்க சொல்லுவோம்.
ஆ, நான் சொல்லேன். எப்ப ஒரு ரெண்டு ஃப்ராக் ஒரே மாதிரி இருக்கும்ல?
ஆமாக்கா.
ஆ, அதையும் மாதிரி ஒரு ரோஸ் கலர்ல saree இருக்கும் பாத்துக்க, ஒரு 2000 ரூபா சேலை. அதையும் தனியா ஒரு இதுல வை, என்னம்மா கட்டப்பையில.
ஆ, சரி சரி. வேற எல்லாம் ஒரே இதுல வைக்கட்டா?
ஆ, வை, ஒரு ரெண்டு கட்டப்பையா வைன்னு.
ஆ, சரிக்கா.
ரூபா எவ்வளோன்னு கேட்டியலா?
இல்ல இல்ல, இனிதான் சொல்லுவாங்க.
அக்கா, நீங்க ரெண்டு ஃப்ராக்கும் அதுக்கப்புறம் ஒரு சாரியும் தனியா எடுத்து வைக்க சொன்னீங்களா, அதோட பில் வந்து 8000 ரூபான்னு.
ஆ, சரிப்பா. வேற எல்லாம் சேர்த்து?
வேற வந்து 12,350.
ஏக்கா, இவ்வளோ வந்துட்டா இருக்குவா?
ஆ, இருக்கு இருக்கு. ப்ரோ, கார்டு யூஸ் பண்ணலாம்ல?
ஆ, பண்ணலாம் சார்.
இந்தாப்பா அந்த 8000 ரூபா.
ஆ, கொடுங்க சார், கார்டை கொடுங்க.
இந்தாங்க. என்ன ஆல்பின் இப்படி பண்ணியா? நான் கொடுப்போம்ல. சும்மா இருங்கப்பா. சின்ன வயசுல இருந்தே எங்களுக்கெல்லாம் நீங்க தானே துணி வாங்கி தாரிய. இப்ப நான் வேலைக்கு போயாச்சு. இனி நான் தானே குடும்பத்தை பாத்துக்கிடணும். நானே எடுத்து தரேன், ஒன்னும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் உனக்கும் செலவுக்கு வேணும்லப்பா. அதெல்லாம் என்கிட்ட இருக்கு.
சார், இந்தாங்க, பின் நம்பர் டைப் பண்ணுங்க.
ஆ, வாரேன்.
ஓகே சார், கிரெடிட் ஆயிட்டு. இந்தாங்க உங்க பேக்ஸ். இதுல அந்த 8000 ரூபாக்குள்ளது தனியா வைக்க சொன்னீங்களா, அது இதுல இருக்குன்னு.
ஆ, சரி சரி.
Thank you sir.
ஆ, சரி, பரவாயில்ல, இருக்கட்டும். சரி, அவ்வளவுதானே, போமா? ஆ, சரிப்பா, போவோம்.
மக்களே, நான் ஒன்று வச்சுக்கிட்டுட்டா? வெயிட்டா இருக்கும்ல?
ஒரு வெயிட் இல்லாம வாங்க. ஏ, என் செல்ல குட்டி பிள்ளைகளா, சின்ன பொண்ணு நல்லா இருக்கிறியா?
ஆ, நல்லா இருக்கேங்க. நீங்க எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கணும்.
<laughs> ஆமா, எப்படி இருக்கேனா? எப்படி தெரியும் உனக்கு? வயசான மாதிரி இருக்கா?
கல்யாணத்தோடயும் உங்களை வயசான மாதிரி தானே இருந்துச்சு. மாதிரி இப்ப என்ன கேள்வி?
சின்ன பொண்ணு, பிள்ளைகள் வச்சிருக்கி, இப்படி சொல்லாத பிள்ளைகள் முன்னாடிச்சு.
நீங்க தானங்க கேட்டியே, கேட்கட்ட நான் சொல்லியிருப்பேனா? நான் எப்படி இருக்கேன்?
நீ அப்ப எப்படி இருக்கிறியோ அதே மாதிரிதான் இருக்கா இப்பவும், ஒரு மாற்றமும் இல்ல.
நாங்களாம் யாரு ஸ்லிம் பியூட்டில.
என் பிள்ளைகள் தான் நல்லா வளர்ந்துட்டு.
ஆமா, மாதிரி அப்படியே இருப்பாவ. 3 மாசத்துல போனியே மாதிரி ஒரு வயசுல இந்த பிறந்த நாளைக்கு ஒரு 2 நாள் வந்து நின்னுட்டு மாதிரி உடனே கிளம்பி போயாச்சு. மாதிரி இந்த பிள்ளைகளுக்கு உங்களுக்கு தெரியுமா, இல்ல உங்களுக்கு தான் அந்த பிள்ளைகளோட தெரியுமா? நேர்ல பார்த்தே ரொம்ப நாள் ஆகலா.
ம், ம், ம். அப்பா ஃபாரின் போனே மக்களே, உங்களுக்கு ஸ்கூல் போவதுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் ரூபா வேணும்ல, அது அப்பா வேலைக்கு போனேன். ஆமா மக்களே, இனி அப்பா போக மாட்டேன்னு, இனி உங்க கூட இங்கேயே தான் இருக்க போறேன். செல்ல பிள்ளைகளு அழகா இருக்குது. வாங்க மக்களே, அப்பா தூக்கிக்கிட்டுட்டா. சின்ன பொண்ணு, எனக்கு இருக்க சந்தோஷத்துக்கு அளவே இல்ல சின்ன பொண்ணு. எத்தனை வருஷம் கழிச்சு என் பிள்ளைகளை எப்படி தூக்கி பத்தியா, சந்தோஷமா இருக்கு. எத்தனை தடவை தான் வீடியோ கால்ல பார்த்தாலும் நேர்ல நம்ம பிள்ளைகளை தூக்க சுகமே தனிதான் பத்தியாடி.
ஆமா ஆமா.
ஒரு போட்டோ எடா.
அதான் வீட்டுக்கு தானே போறேன், அங்க வச்சு எடுத்துக்கிடலாம்.
வந்த உடனே முதல்ல தூக்குனதுன்னு தெரியண்டாமா? எடு.
ஆ, எடுக்க எடுக்க எடுக்கட்டா?
ஆ, எடு எடு, நல்ல வெள்ளைய தெரிவா.
அங்க இருக்கிறது தானே வரோம், பானையில இருக்கிறது தான் அப்பையில வரோம்.
எம்மா பழமொழியை பொழிஞ்சு தள்ளிடுவா. எடுமா.
அப்படியே எல்லாரும் சிரிச்சுட்டுருங்க. எடுத்துட்டேங்க.
கூட ஒண்ணு எடு.
ம், போதுமா?
ஆ மாப்பிள, மச்சான் எப்படி இருக்கிறிய? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கேன் மாப்பிள, எனக்கு என்ன ஒரு குறையும் கிடையாது. என் மோனுக்கு கல்யாணத்துக்கு தான் நீ வர முடியாம ஆயிட்டு பத்தியா? ஆமா மச்சான், அந்த நேரம் நம்மளுக்கு லீவு கிடைக்காம ஆயிட்டு பார்த்துட்டுங்க. மாறி பார்த்தா ஒரேடியா வேலை இல்லாம ஆயிட்டு. இனி இங்கதான் ஏதாவது வேலை பார்த்துட்டு எடுத்துட்டு இருக்கணும் போல.
ஏய், எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்க்கோ, நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கோண்டே. ஆளு இளைச்சு போன மாதிரில இருக்க.
பொண்டாட்டி பிள்ளைகள் வேலை பார்க்காம அங்க கிடந்து தின்னு எடுத்து என்னத்துக்குக்க இப்படி மெலிய தானே செய்வோம், அதான் மெலிஞ்சு போய் கிடக்கு. <laughs> அதுவும் சரிதான். மாமா, ஆ மக்கா எப்படி இருக்கா? நல்லா இருக்கிறியா? ஆமா மாமா, உங்களுக்கு எப்படி வெளிநாட்டு வாழ்க்கையெல்லாம் சூப்பரா இருந்தா? <laughs> உனக்கு தெரியாததா? ஏதோ போச்சுமா. இதான் என் ஒய்ஃப் பேரு சிந்து. ஆ நல்லா இருக்கிறியம்மா? சின்ன பொண்ணு ஒரு போட்டோ அனுப்பி விட்ட பத்துக்கு நான் பார்த்தேன் இவள.
ஆ, நல்லா இருக்கேன் சித்தப்பா. நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ஆ நல்லா இருக்கேன் மக்களே.
மாமா.
பொம்மி ஆளு வித்தியாசமாயாச்சு, நல்லா வளர்ந்தாச்சே.
சரி, அப்படியே இருப்பாங்க.
வளரணும்டே. என் பிள்ளைகள பேரு நான் 3 மாசத்துல பாத்துட்டு போனது 4 வயசு ஆயாச்சு போய் இவளுக்கு.
ம், ஆமா.
சரி மாப்பிள்ள, ஏதாவது ஒரு துணி எடுத்துட்டு போமா உங்களுக்கும்? நாங்க கிறிஸ்துமஸ்க்கு எல்லாரும் துணி எடுத்தாச்சு, உங்களை விட்டுட்டு. எனக்கெல்லாம் ஒண்ணுமே வேண்டாம் மச்சான், எனக்கு நிறைய துணி கிடக்கு பார்த்துடுங்க. ஏன் ஒரு புது துணி எடுவோமோய், எத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கிறீரு, நம்ம ஊர்ல உள்ள துணியை வாங்கி போடண்டாமா? வெளிநாட்டு துணியை இங்க வந்து போட்டுடப்பீரு. <laughs> அதுக்கு என்ன மச்சான், இருந்துட்டு போட்டு, நம்மளுக்கு இப்போதைக்கு எடுக்க மாதிரி இல்ல பார்த்துடுங்க. நீ சொல்லு சின்ன பொண்ணு, நீ சொல்லாம நிக்கனாலதான் அவிய துணி எடுக்காம இருக்காவ.
எப்ப அப்படியா? ஒரு துணி எடுங்க.
நான் அவளே சொல்லியாச்சுல, எடுங்களா. எல்லாரும் எடுத்து முடிச்சுட்டு வெளியே வந்தாச்சு. இனி நான் போய் எடுத்தா என்னன்னு இருக்கும். வேண்டாம், இன்னொரு நாள் பாத்துக்கிடலாம். நீ இருக்க எடுக்கு.
அவ இதை வேண்டாம்னு சொல்லி அவளானே விட்டுரு.
என்ன சின்ன பொண்ணு நீ? சரி, சாப்பிடுறதுக்காவது ஏதாவது ஹோட்டல் போமா?
ஆமாப்பா போவோம். வந்திருக்காவல்ல இவியெல்லாம், எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு போவோம். நானும் வீட்டில் ஒன்றும் செய்யல.
ஹோட்டலுக்கு வேணா சொல்லுங்க வாரேன். நான் இங்க உள்ள சாப்பாடு சாப்பிட்டு பல வருஷம் ஆகலா, சாப்பிடணும் போலதான் இருக்கு இலை போட்டு. சரி, உங்க ஆசையை நிறைவேற்றிடுவோம், வாங்க போவோம். ஆ மக்கா, போய் கார் எடுத்துட்டு வா. அண்ணா போறேன் போ. எல்லாரும் இறங்கிக்கிடுங்க. இந்த ஹோட்டலுக்கா? ஆமா, பண்ணா இருக்கு பாருங்க, ஹோட்டல் ட்ரை ஸ்டார்னு சொல்லிட்டு அங்க போவோன்னு சூப்பரா இருக்கும். எம்மா பெருசா இருக்கடே. ஆமாப்பா, இங்கெல்லாம் சாப்பிட்டு பார்த்தது இல்ல, அங்க ஒரு நாள் சாப்பிடுவோம். நிறைய ரூபாவுமா மக்கா? அதெல்லாம் நீங்க எதுக்கு பாக்குறீங்க? என் கூட தானே வாரிய, வாங்க. சரி.
ஐ, இந்த ஹோட்டலா?
ஆமா சிந்து, ஏன்?
இல்லைங்க, எங்க அப்பா கூட இருக்காங்க, வந்திருக்கேன்.
ஆ, நானும் ஒருக்கா வந்திருக்கேன். நல்லா இருக்கும்ல சாப்பாடுலாம்?
ம், ஆமா, சூப்பரா இருக்கும். ஏடே, ஏதாவது ஒரு சின்ன ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு போவோம்டே. இவ்வளவு பெருசு என்னத்துக்கு?
ஏம்மா, உள்ள போங்கம்மா. சிந்து, அம்மையை கூட்டிட்டு போ.
ஆ மாமி, வாங்க போவோம். ஏதோ சொல்லியா ஒன்றும் புரிய மாட்டேங்குது மக்கா. நீங்க வாங்க.
இந்த அந்த பக்கம் இருக்குல்ல, அதாம்மா. ஆ ஆமா மாமா, போங்க.
எல்லாம் கையில 2000 ரூபா தான் இருக்கு. 2000 ரூபால முடியுமா?
எல்லாம் பாத்துக்கிட்ட எல்லாத்தையும் போவாங்க, ரூபாயெல்லாம் பாக்காதுங்க. கிறிஸ்துமஸ்க்கு முந்தின நாள் செலிப்ரேஷன் பண்ண விட மாட்டேக்காவ.
ஓ, அப்ப எல்லாம் உன் ட்ரீட்டு?
அப்படி கூட வச்சுக்கிடுங்க. தல கிறிஸ்துமஸ்ல மாறி எல்லாருக்கும் ஒண்ணும் செய்யண்டாமா, என் ட்ரீட்னே வச்சுக்கிடுங்க, நானே வாங்கி தரேன்.
பரவாயில்லையே, கம்பெனில போனஸ் எதுவும் போட்டாவளோ?
ஏடி, உனக்கு கிறுக்காட்டி இதெல்லாம் போட்டு நான் வந்துட்டு கேட்டடக்கா.
ஏன், நம்ம பிள்ளை தானே, கேட்டா என்ன தப்பு?
ஆமாத்தே, போட்டாவ.
எவ்வளவு மக்கா?
சும்மா நம்மளும் அப்படி கேட்கப்படாது.
நீங்க என்னத்துக்கு வந்தீங்க? என்ன சண்டை போடுறதுக்கு வந்தீங்க? முத நாளே பேசாம இருந்துக்கிடுங்க.
எனக்கு சம்பளம் 40,000ல, கூட 40,000 தந்தவ.
ஏ பரவாயில்லையே, அப்ப இன்னைக்கு என்னெல்லாம் சாப்பிட முடியுமோ எல்லாம் சாப்பிட்டு பிரிச்சு மேஞ்சிட வேண்டியதான்.
<laughs> சாப்பிடுங்க தே, உங்களுக்கு இல்லாததா?
ம், சரி வாங்க உள்ள போவோம்.
நீங்க எல்லாரும் போங்க, நான் காரை ஒதுக்கி விட்டு வரேன்னு பார்க்கிங்ல.
ஆ சரிம்மா. பொம்மி வா போவோம்.
ஆ சரி. மக்கா, எல்லாரும் அப்படி அப்படி இருந்தாச்சு. அவையிலே வருவாங்களா இல்லை நம்ம தான் போய் சொல்லணுமா?
இல்லம்மா, அவங்களே வருவாங்க. சர்வர்.
ஆ சார், என்ன சாப்பிட்றீங்க?
ஏம்மா, எல்லாருக்கும் என்ன வேணுமோ சொல்லுங்க.
சாப்பாடு போதும் மக்கா.
ஆமா, எனக்கும் சாப்பாடு போதும்.
என்ன, எனக்கு ஃப்ரைட் ரைஸ் சொல்றியா?
ஆ சரி பொம்மி.
எங்க, எனக்கு பட்டர் நானும் பன்னீர் பட்டர் மசாலாவும்.
ஆ சரி சரி. மூணு மீல்ஸ், அப்புறம் ஒரு ஃப்ரைட் ரைஸ், அப்புறம் ஒரு பட்டர் நான் ஒரு மூணு, அதுக்கப்புறம் பன்னீர் பட்டர் மசாலா, அந்த மசாலால ஒன்று.
ஆ okay sir. Madam, நீங்கள் என்ன ஆர்டர் பண்ணுறீங்க?
தோசை இருக்கா தம்பி?
ஆ இருக்கு. மசால் தோசை போடவா?
ஆ, மசால் தோசையில ஒண்ணு.
வேற?
வேற சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ஒண்ணு. எங்க உங்களுக்கு என்னது?
எனக்கு மீல்ஸ் போதும்.
ஆ okay sir.
எல்லாம் கொண்டு வர நேரம் ஆகுமா? ஒரு கால் மணி நேரத்துல கொண்டு வருவாப்பா.
இதுக்கு வீட்டிலே போய் சாப்பிடலாம் போல நம்ம பொங்கி. மாமி, என்னைக்குமே வெளியே சாப்பிட ஒரு நாள் தானே. அப்படிதான் பார்த்தேன் மக்கா. இங்க பண்ணிய வேலையெல்லாம் பார்த்தா சிரிப்பா வருது. சரி, ஒண்ணு இல்ல.
10 minutes later.
எல்லாருக்கும் சாப்பாடு வந்துட்டலாம்? ஆ, ஆமாப்பா, வந்துட்டு. இது என்னது, எத்தனை விதவிதமான கூட்டு வச்சிருக்கு. சாப்பிட்டு பாருங்கப்பா, எல்லாம் டேஸ்டா இருக்கும்.
ஆமா மாமா. இது விலை எப்படி மக்கா? நிறைய ரூபா இருக்குமா?
ஒரு சாப்பாடு 195 ரூபா.
ஏ எம்மா, அவ்வளவு விலையா?
ஆமாம்மா, சாப்பிடுங்க. இது என்னதெல்லாம் வச்சிருக்குன்னு தெரியலையே. இந்த மூணு இதுல வச்சிருக்கலாமா? அது என்னது? அது ஒண்ணுல மோர் குழம்பு மாதிரி, பாயாசம் மாதிரி, புளி குழம்பு. புளி குழம்பா? ஆமாப்பா, தீயல் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கும். ஆ, சரி சரி. நல்லா இருக்கு மக்களே. அதுக்குதான் அந்த விலை இப்போ.
மக்களே, நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுவீங்களா இல்ல அள்ளி தரணுமா? சரி சரி, அப்ப சாப்பிடுங்க சீக்கிரம்.
எம்மா, நல்ல வயிறு முட்டை சாப்பிட்டாச்சு.
நல்லா பிடிச்சிருந்தாமா?
ஆ, நல்லா இருந்துமா.
சரி, கிளம்புவோமா மக்கா? வெளியே போய் எப்படி ரூபா கொடுத்துட்டு போவோம். இல்லப்பா, இங்க ஒரு புக்கு கொண்டு வருவாங்க. அதுக்குள்ளதான் நம்ம ரூபா வச்சு இதுல வச்சப்பதான் அவங்களே எடுத்துக்கிடுவாங்க. அதை வேற யாரும் எடுத்துட்டு போயிட மாட்டாவலாமா? அப்படியெல்லாம் ஒண்ணு யாரும் எடுக்க மாட்டாப்பா. நம்ம வச்ச உடனே வெயிட்டர் வந்து எடுத்துருவாங்க. ஆ, அப்படியா? சரி, அவ்வளவுதானா? போதுமா? வேற ஏதாவது கூல் ட்ரிங்க்ஸ், டெசர்ட், அப்புறம் ஐஸ்கிரீம்ஸ் ஏதாவது வேணுமா? யாருக்காவது ஏதாவது வேணுமா?
ஐயா, ஒண்ணு வேண்டாம் மக்கா, வயிறு ஃபுல்லா இருக்கு.
எத்தை, பிள்ளைகளுக்கு ஏதாவது ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறீங்களா?
வேண்டாமக்கா, இப்பதான் உங்களுக்கு காய்ச்சல்ல இருந்து எழும்பி வந்திருக்காள் பத்துக்கா. இனி கிறிஸ்துமஸ் நேரத்துல சளி இருமல்னு வந்துடும். ஒண்ணு வேண்டாம்.
வேற ஏதாவது கேக்கு மாதிரி ஏதாவது வாங்கி கொடுப்போமா?
ஒண்ணு வேண்டாம், இப்பதானே சாப்பிட்டுருக்காள்வ.
அப்படியே சொல்றியா?
ஆமாம்மா, வேண்டாம்.
மாமா, உங்களுக்கு ஏதாவது? ஒண்ணும் வேண்டாமாக்கா. ஆ, யாருக்கும் ஒண்ணுமே வேண்டாமா? நீங்க பில் மட்டும் கொண்டு வந்துருங்க. ஆ, ஓகே சார், நான் எடுத்துட்டு வரேன்.
அது ஏன் மக்கா கடைசியில வந்து கேட்காவ?
எல்லாரும் அப்படிதாம்மா, சாப்பிட்டுட்டு மாதிரி ஏதாவது கூல் ட்ரிங்க்ஸ், ஐஸ்கிரீம் அப்படி ஏதாவது குடிப்பாவ, அதான் கேட்காவ.
அதுக்கப்புறம் குடிக்கிறதுக்கு இடமா இருக்கு வயித்துல.
அப்படிதான் குடிக்காவ, என்ன செய்ய, அதனால கேட்காவ. இந்தாங்க சார், ரெண்டு டேபிளோட பில்லு இதுல தானே இருக்கு? ஆ, ஆமா சார். ஆ, ஓகே ஓகே.
எவ்வளவு போட்டிருக்குன்னு பாருங்க.
ஆ, 1580. ஏ எம்மா, அவ்வளவா? எனக்கு பார்க்க பரவாயில்லாம தான்ப்பா இருக்கு, குறைவா தான் வந்திருக்கு.
கடவுளே.
எல்லாரும் என்னத்தை சாப்பிட்டிய? எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தானே சாப்பிட்டிய, அவ்வளவுதான் வரும். சரி, நாங்க அப்ப கிளம்பி போட்டா. ஆ, சரிப்பா, போய் கார்ல ஏறுங்க எல்லாரும். 1500.
ஏன் மக்கா, நான் 1580 தானே சொன்னா?
ஆமாம்மா, அந்த விளம்புனாவல்ல, அவங்களுக்கு ஒரு 20 ரூபா டிப்ஸ்.
எங்க கிறிஸ்மஸ் டைம்ல அங்க கூட ஒரு 50 ரூபா வைங்க, பாவம்ல.
ஆமாம்மா, நானும் அதை நினைச்சேன். கூட ஒரு 100 ரூபாவே வச்சுறேன். வச்சாச்சு. போமா? ஆ, போவோம் மக்களே. எல்லாரும் ஏறுங்க கார்ல.
ஆ.
எவ்வளவு வச்சிருக்காங்கன்னு பாப்போம். 1500, 1600, 700. என்ன, 1580 தானே? டிப்ஸ் வச்சிருப்பாங்களோ ஒருவேளை 120 ரூபா. நம்ம கஷ்டத்தை இவியலாவது புரிஞ்சிருக்காவ. அம்மா அன்னைக்கு வரும்போது மளிகை ஜாமான் வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க. காசு இல்லையே, என்ன பண்ணேன்னு யோசிச்சேன். ஒரு 120 ரூபா கிடைச்சிருக்கு. ரொம்ப தேங்க்ஸ் கடவுளே.